தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது கேப்டனோட கூட்டம், இனி ஆரம்பிக்கும் ஆட்டம். எங்க ஒட்டுமொத்த ஓட்டம் முரசு பவர தங்காட்டம். நாங்க கேப்டனோட கூட்டம், அவரை விட்டு தர மாட்டோம். நம் மக்கள் நலன் காக்கும் தேமுதிகவின் நோக்கம். ஊரோடு உறவாக தொண்டனாக இருப்போம், தீராத நெருப்பாக ராப்பகலா உழைப்போம். செய்வோமே இனி என்னாலும் எப்போதும் ஒன்னாக வெல்வோமே. தமிழ்நாட்டோட வருங்காலம் முன்னேற. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். வாரி கொடுத்தாரு புரட்சி கலைஞரையா, ஜனங்க மறக்கல எதையும். காலம் வந்தாச்சு நீயும் தான் முழிச்சிரு, வாக்கு பதிகிற சமயம். போகும் பாதையில குழி நூறு பறிச்சாலும் தாவி போவோண்டா நிமிர்ந்து. கேப்டன் ஆனையில மலையேதானாலும் எட்டி தொடுவோண்டா பறந்து, எட்டி தொடுவோண்டா பறந்து. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது கேப்டனோட கூட்டம், இனி ஆரம்பிக்கும் ஆட்டம். எங்க ஒட்டுமொத்த ஓட்டம் முரசு பவர தங்காட்டம். நாங்க கேப்டனோட கூட்டம், அவரை விட்டு தர மாட்டோம். நம் மக்கள் நலன் காக்கும் தேமுதிகவின் நோக்கம். ஊரோடு உறவாக தொண்டனாக இருப்போம், தீராத நெருப்பாக ராப்பகலா உழைப்போம். செய்வோமே இனி என்னாலும் எப்போதும் ஒன்னாக வெல்வோமே. தமிழ்நாட்டோட வருங்காலம் முன்னேற. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
சார் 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 கொஞ்சம் பாருங்க சார்.
தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன், உங்கள் வீட்டு பிள்ளை கருப்பு எம் ஜி நமது இதய தெய்வம் தலைவர் அவர்களை வணங்கி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவரின் ரத யாத்திரை அனைத்து தொகுதிகளுக்கும் வந்து தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு மக்களின் பேராதரவோடு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு நம்ம ரத யாத்திரை வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த karaikudi க்கு இது என்ன நம்ம முதல் வாட்டியா? எவ்வளோ வாட்டி வந்தோம், தலைவர் கூட வந்தோம், எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இந்த மக்கள் தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இந்த நேரத்துல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான தேர்தல் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. இந்த இந்த மாபெரும் ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் நமது மாவட்ட செயலாளர் திருவேங்கடம் அவர்களுக்கும், நமது மண்டல பொறுப்பாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், என்னுடன் சென்னையிலிருந்து வந்திருக்கும் பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்களுக்கும், அதே போல இந்த மாவட்டத்தினுடைய மெயின் ஆளுங்க யாருன்னா பாஸ்கர், அருணா கண்ணன், அதே மாதிரி பஷீர், எல்லாருக்கும் எங்கே கூடியிருக்கின்ற அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும், என் மகளிர் அணி சகோதரிகளுக்கும், கலை இலக்கிய அணியை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் கேப்டன் அவர்களை உயிர் மூச்சாக கொண்டுள்ள என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் நான் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு மாபெரும் ஒரு எழுச்சி பயணம் நாம தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு karaikudi யில உங்களை சந்திக்கிறேன். வருகின்ற தேர்தல் தேமுதிகக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கும் மிக மிக முக்கியமான தேர்தல் என்றால் என்னுடைய வார்த்தை மிக இல்லை என்பதை நீங்க எல்லாருமே புரிந்து கொள்வீர்கள் என்று உறுதியாக நம்புறேன். ஏன்னா இந்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை நிச்சயம் உருவாக்கி தமிழக மக்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை நாம் உருவாக்க வேண்டும். இதே மாவட்டத்துல தான் தலைவர் அவர்கள் வந்தபோது செயற்குழு பொதுக்குழு இதே மாவட்டத்துல இதே இடத்துல தான் நம்ம பண்ணோம். தலைவர் கூட பல்வேறு வாட்டி வந்திருக்கிறோம்.
இந்த காரைக்குடிக்குள்ள கால் வச்ச உடனே என் ஞாபகம் எல்லாம் தலைவர்கிட்ட போயிருச்சு. ஏன்னா அந்த அளவு காரைக்குடிக்கு வந்து அவர் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பார். என்னன்னா இதோ இருக்காங்கல்ல நம்ம அன்பு சகோதரர்கள், அப்படியே கேரியர் கேரியரா கொண்டு வந்து சாப்பாடு அடிக்கிடுவாங்க. தலைவர் வந்து எப்பவுமே தான் சாப்பிடுறது இல்லாம மற்றவர்கள் சாப்பிடுவதை பார்த்து சந்தோஷப்படக்கூடியவர் நமது கேப்டன். ஒரு வாட்டியா ரெண்டு வாட்டியா எவ்வளவு வாட்டி கேப்டன் வந்தாலும் சளைக்காமல் அதே போல உணவளிக்கும் ஒரு மிக சிறந்த என் அன்பு சகோதரர்களுக்கு உணவளித்த அன்னதான பிரபுவுக்கே உணவளித்த ஒரு மாவட்டம் என்றால் அது நம்ம சிவகங்கை மாவட்டம் தான் அப்படின்னு நான் பெருமையோடு இந்த நேரத்துல பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் ஷூட்டிங் வரும்போதாகட்டும், தேர்தல் நேரம் ஆகட்டும், பொதுக்கூட்டங்கள் ஆகட்டும், என்னெல்லாம் நம்ம karaikudi ஸ்பெஷலோ மிக சிறப்பாக செய்து தலைவரை சாப்பிட முடியாம திக்கு முக்காட வைப்பாங்க நம்ம தோழர்கள் நண்பர்கள் இருந்தப்போ. அந்த பெருமை எல்லாமே நம்ம மாவட்ட செயலாளருக்கும் அருணா கண்ணன் பாஸ்கர், நம்ம நிர்வாகிகள், நம்ம பன்னீரண்ண, நம்ம மக்கள், நம்ம தொண்டர்களாகிய உங்களை தான் சேரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். எனவே இந்த தருணம் நமக்கு மிக மிக முக்கியமான தருணம். வருகின்ற தேர்தலிலே நீங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கின்ற மகத்தான கூட்டணியை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உறுதியாக அமைப்போம், அமைப்போம், அமைப்போம் என்று உறுதியா உங்ககிட்ட நான் சொல்றேன். அந்த கூட்டணி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்க கூட்டணி அமைக்கிறோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க போவதும் நமது கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது வரைக்கும் கண்டிப்பா உங்க எல்லாரையும் அழைச்சு உங்களுடைய கருத்துக்களை மாவட்ட செயலாளருக்கு சொல்லி உங்கள் சார்பாக மாவட்ட செயலாளர்களிடம் கருத்து கேட்டு மக்களும் தொண்டர்களும் விரும்பும் கூட்டணியை உறுதியாக தேமுதிக அமைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் தேவையில்லை. உறுதியாக இருக்கிறோம், தெளிவாக இருக்கிறோம். இந்த முறை மாபெரும் வெற்றி கூட்டணியை அமைத்தே தீர்வோம், தீர்வோம், தீர்வோம் என்று உங்க முன்னாடி உங்க அண்ணி நான் உறுதிமொழி எடுத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்காங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்க,
நேத்து முளைச்ச காலம்பரம் இன்னைக்கு பெருசா பேசுறாங்க. Instagram live, Instagram, Facebook video live எல்லாம் போட்டு இன்னைக்கு
யாரும் அப்படிலாம் ஒண்ணும் வர முடியாது. நேத்து முளைச்ச காலம்னா இங்க ஒண்ணும் எடுபடாது.
சரிங்களா? ஒரு நாள் மழைக்கே அது தாங்காதுன்றதை நான் சொல்றேன். இது வந்து ஆலம் விருட்சம், தலைவர் உருவாக்கிய தேமுதிக ஆலம் விருட்சம். இது இருபது ஆண்டு காலம் கடந்து இருபத்தி ஓராவது ஆண்டுல காலடி வச்சாலும் இங்க பாருங்க, நம்மளை சுத்தி எத்தனை பேனர், கொடி, லைட்டு. இது என்ன சாதாரண வரலாறா? யோசிச்சு பாருங்க. பாக்குறவங்களுக்கு இது என்ன இல்ல, வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு இது பேனரா தெரியும், கொடியா தெரியும், லைட்டா தெரியும். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம தொண்டர்கள் ரத்தத்தை வேர்வையா சிந்து சம்பாதித்த காசு உருவாக்கின அந்த பேனர்கள், அந்த கொடிகள், அந்த லைட்டு. ஏன்னா தேமுதிக நியாயமான கட்சின்றது மக்களுக்கு தெரியும். யாருக்கிட்டையும் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் வசூல் பண்றதோ, கடை கடையா ரோட்டு எடுத்துட்டு போய் வசூல் பண்றதோ, கட்ட பஞ்சாயத்து பண்ற கட்சி தேமுதிக கிடையாது. எல்லாருமே இங்க கூடி இருக்கிறோம். நம்ம எல்லாரும்னா கேப்டன் என்ற ஒற்றை வார்த்தைக்கு, அன்புக்கு கட்டுப்பட்டு கேப்டனுக்கான கூட்டம் இந்த கூட்டம். இதற்கு ஈடு இணை யாருமே கிடையாது. ஒரு இந்த அளவு கூட்டத்தை காட்டணும்னா கூட மத்த கட்சியில ஒரு பத்து லட்சமாவது செலவு பண்ணாதான் இந்த கூட்டத்தை காமிக்க முடியும். ஆனா இங்க அவங்க எல்லாம் என்னெல்லாம் கொடுக்குறாங்க, லாரியில ஏத்தி பிரியாணி, நூறு சோறு, பீரு எல்லாத்தையும் கொடுத்து லாரியில ஏத்தி கொண்டு வந்து இறக்கணும். ஏதோ அப்படியே மக்கள் வெள்ளம் அப்படியே கரை புரண்டு ஓடுற மாதிரி ஏமாத்துறது, போலித்தனம், தங்களை தானே ஏமாற்றுகின்ற கூட்டம் இங்க தான் இருக்கு. இந்த கூட்டத்தை கூட்டம்னா பக்கத்து தொகுதியில இருக்கிற எல்லாத்தையும் கூட்டு வந்து நிப்பாட்ட வேண்டியது. இருபது வருஷமா நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ஆனா இங்க நிக்கிற ஒரு ஒருத்தரும் நூறு பேருக்கு சமமானவர்கள். இங்க இருக்கிற ஒரு ஒரு தலைவர் நூறு பேருக்கு சமமானவர்கள். ஏன்னா தலைவரை மட்டுமே தங்கள் நெஞ்சில உயிரை மூச்சாக கொண்டு உண்மையான விசுவாசத்திற்கு வந்திருப்பவர்கள் நீங்கள். அதனால சொல்ற, நேத்து முளைச்ச காளான்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இது இருபது ஆண்டு கால ஆலமரம், பல விழுதுகளை கொண்டு ஆலம் விருட்சகம் இது. எத்தனையோ தோல்விகள், வெற்றிகள், துரோகங்கள் எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு தெளிந்த ஓடையாக, நிறை குடமாக, எதுக்கும் அஞ்சாத சிங்கங்களாக, உண்மையின் உருவமாக இன்னைக்கு நாம் எல்லாம் இருக்கிறோம். நம்ம கூட இருந்த துரோகத்தை பார்த்துட்டோம். இப்ப நம்ம கூட இருக்கிற விசுவாசத்தை நான் பார்க்கிறேன். என் கண் முன்னாடி இருப்பவர்கள் எல்லாம் விசுவாசம் பண்ணணும். இதான் உண்மை. அதனால போனது போகட்டும், அதை பத்தி கவலையே இல்லை. தலைவர் முன்ன தெய்வம் வருவாரு, இப்ப தெய்வமா இருந்து நம்மளை வழி நடத்துகிறார் என்பதை மட்டும் உறுதியாக நீங்கள் நம்பணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். எந்த தலைவருக்கு இல்லாத வரலாறு இன்னைக்கு நம்ம தலைவருக்கு. இப்ப என்ன கார்த்திகை தீபம் இப்ப வரப்போது, அன்னதான பிரபுனா ஐயப்பனை தான் நம்ம சொல்வோம். ஆனா வாழும் அன்னதான பிரபுவாக தன்னை தேடி வந்த அத்தனை பேருக்கு வயிறார உணவளித்து மனநிறைவோடு அனுப்பிய தலைவர் நமது தலைவர் அவர்கள். வாழும் வள்ளலாராக, வாழும் ஐயப்பனா, மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மறைந்த ஒரு உத்தமர் தர்மர் கர்ணர் நம்ம தலைவர் அவர்கள். அதனால இனிமே தலைவர் மாதிரி ஒரு வரலாறு யாராவது உருவாக்குவாங்கன்னா அதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை உங்க அன்னை உறுதியா சொல்றேன். சின்ன கேப்டனா வருவார், வருவார், சின்ன கேப்டன் வருவார் உறுதியாக. உங்களை எல்லாரும் பார்க்கறதுக்கு தொகுதி தொகுதியாக வருவார். தேர்தல் நேரம் வரும் பொழுது அனைத்து தொகுதிகளுக்கும் விஜய பிரபாகர் வருவார், வருவார், வருவார் என்பதை இந்த நேரத்துல நான் சொல்றேன். அதனால இந்த கட்சி ஒண்ணு சும்மா இல்ல, எல்லாரும் தலைவர் இருந்து தொண்டர் வரைக்கும் உழைத்தவர்கள் தான் இந்த கட்சியில. இருபது வருஷம் நம்ம உழைச்சிக்கிட்டு தான் இருக்கணும், யாரும் சோர்ந்து போகாதீங்க. இனிமே தான் நம்மள வரலாறு ஆரம்பிக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தலைவர் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் நான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க வேடிக்கை பாருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்னெல்லாம் மாயம் மந்திரம் நடக்குது இந்த தமிழ்நாடு அரசியல் என்றதை நீங்க அன்னைக்கு ரிசல்ட் வர்றப்ப புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல கூட்டணி மந்திரி சபை நம்ம பார்த்திருக்கிறோமா? பார்த்திருக்கோமா? இல்லை. கூட்டணி மந்திரி சபை என்றால் ஆட்சியில் அனைவருக்கும் பங்கு, அனைவருக்கும் அமைச்சராகின்ற உரிமை நிச்சயம் இந்த தேர்தலில் உருவாகும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்க இருக்கிறவங்க, என் கூட இருக்கிறவங்க யார் எம்எல்ஏ யார் அமைச்சர் எனக்கு தெரியாது. என் கண் முன்னாடி நிற்கிற நீங்கள் மூன்று மாசத்துல வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில கவுன்சிலரா, சேர்மனா, வைஸ் சேர்மனா ஜெயிச்சு அரசாங்க பதவிக்கு நிச்சயமாக உங்களை கொண்டு வருவோம் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் சிவகங்கை மாவட்டம்னா ஒற்றுமையினுடைய அடையாளம், அடக்கத்தின் அடையாளம். இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு மாவட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்க எங்க என்ன பிரச்சனை எல்லாம் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா திருவேங்கடம் தலைமையில இருக்கின்ற நம்ம சிவகங்கை மாவட்டத்துக்குள்ள கால் வச்சாலே அமைதி, ஒற்றுமை, சந்தோஷம் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபிங்கர் கிராஸ், கந்திஷ்டி பற்றக்கூடாது. இதே ஒற்றுமை என்றைக்கும் இந்த மாவட்டத்தில் இருக்கணும் என்று மனப்பூர்வமாக அவங்க உங்க எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். நீங்க எல்லாரும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்கீங்களோ அந்த ஒற்றுமை தான் நாளைய வரலாறு என்பதை மனசுல வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு மனக்குறை, தலைவர் எதிர்கட்சி ஆனப்ப எல்லா மாவட்டத்திலையும் எம்எல்ஏ ஆன, ஏன் சிவகங்கை மாவட்டத்துல மட்டும் ஆகல அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் எப்பவும் உண்டு. நீங்க எல்லாரும் என்ன சொல்வீங்க? அதான் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் வேலு நாச்சியாராக, உங்கள் அண்ணியாராக உறுதியாக அந்த வெற்றியை நமது மாவட்டத்திற்கும் நாம் பெற்று தருவோம் என்பதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. அதுக்காக உழைக்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாம ஏன் பூத் கமிட்டி போடு பூத் கமிட்டி போடுங்கன்னு ஏன் ஒரு வருஷமா சொன்னோம்? இன்னைக்கு நம்ம நம்ம தொண்டர்களை நெஞ்ச நிமித்தி சொல்றா என்னன்னு, அறுபத்தி மூணாயிரம் பூத்துலயும் பூத் கமிட்டி அமைச்ச ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதுக்கான பெருமைக்குரியவர்கள் நீங்கள் தான். ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் பூத் கமிட்டி அமைக்கிறது பெரிய விசேஷம் கிடையாது. ஆனா தலைவர் வந்து எதிர்கட்சி தலைவர் ஆன பிறகு பத்து வருஷம் அவர் உடல்நிலை குறைந்த போது நம் அத்தனை பேருடைய கவனமும் தலைவரை எப்படியாவது காப்பாற்றணும், அவரை எப்படியாவது பழைய படிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அதுல மட்டுமே கவனம் செலுத்துறதுனால ஒரு டென் இயர்ஸ் ஒரு தொய்வு ஏற்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு தலைவர் ஆசீர்வாதத்தோட, தலைவர் தெய்வமா நம்ம கூட துணை நிற்கிறார் என்ற நம்பிக்கையோடு தைரியத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேமுதிக மகத்தான வெற்றி பெற்று சாதனை படைப்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியா சொல்றேன். எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்களே, கேள்விப்பட்டீங்களா? அவங்க அவங்க வாக்குகளை திருடாம அவங்க அவங்க வாக்குகளை நீங்க நேரா போய் செக் பண்ணி உறுதிப்படுத்திக்கங்க. நீங்க மட்டும் இல்ல, நம்ம குடும்ப உறுப்பினர்களும் அத்தனை பேர் வாக்குகளும் உறுதியா இருக்கா என்பதை ஆய்வு செய்து அதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா இது கொலகார கும்பல் வாழ்ற பூமி, திருடர்கள் மட்டுமே வாழ்கின்ற ஒரு பூமியா இருக்கு. ஏன் சொல்ற புரிஞ்சுக்குவீங்க. மலைய திருடினாங்க, மா மணலை திருடினாங்க, டாஸ்மாக்ல கொள்ளடிச்சாங்க, போதை கலாச்சாரத்தை கொண்டு வந்தாங்க, எல்லா கொள்ளையும் அடிச்சு வெள்ளையரே வெளியேறு வெளியேறு நம்ம கஷ்டப்பட்டு கொள்ளையர்கள் கையில பூமியை கொடுத்துட்டு போயிட்டாங்க நம்ம முன்னோர்கள். இன்னைக்கு மணல் கொள்ளை, அதே போல மரக்கொள்ளை, எல்லாம் கனிம வள கொள்ளை என்று பல கொள்ளைகள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் போக ஒவ்வொரு மனிதனுக்கு நீங்க விட்டு கொடுத்தது ஒரே ஒரு உரிமை. இந்த ஜனநாயக நாட்டுல இந்த ஒற்றை விரல் புரட்சி ஏற்படுத்த அந்த ஓட்டுரிமையை மட்டுமே இன்னைக்கு உங்களுக்கானதா இருக்கு. இன்னைக்கு இந்த திருடங்க அதையும் திருட வர்றாங்கன்னா இவங்களை எல்லாம் ஓட ஓட விரட்டணுமா இல்லையா? எல்லாத்தையும் கொள்ளடிச்சு முடிச்சிட்டீங்க. இன்னைக்கு மக்கள் ஓட்டை கூட திருட வர்றீங்களே, நீங்க எல்லாம் என்ன ஜாதி, என்ன மக்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்ற கேள்விதான் இங்க வருது நம்மளுக்கு. மனித இனம் என்று இருந்தால் தலைவர் சொன்ன மாதிரி ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு நாம் அனைவரும் ஒரே இனம், ஒரே குலம், ஒரே மனித ஜாதி என்று வாழ்ந்து இந்த ஜனநாயக நாட்டில அந்த ஓட்டுரிமை ஒவ்வொருவருக்கும் உறுதிப்படுத்த வேண்டியது இந்த அரசாங்கத்தின் கடமை, நம்மளுடைய தேர்தல் அதிகாரிகளின் கடமை, நமது நீதி அரசர்களின் கடமை என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். அதனால் அவங்கவுங்க அவங்கவுங்க வாக்குகளை சரிபார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பிஎல் டூ எல்லா இடத்துலையும் போட்டோம். பூத் கமிட்டி ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் முடிஞ்சிருக்கீங்க. இன்னொரு பதினஞ்சு சதவிகிதம் சீக்கிரம் முடிச்சு வெகு விரைவில் தலைமைக்கு அனுப்பணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு வருகின்ற இருபத்தி எட்டு டிசம்பர் இருபத்தி எட்டு தலைவருடைய இரண்டாவது குரு பூஜை யாரும் மறந்துடக்கூடாது. எல்லாரும் அன்னைக்கு நீங்க வரணும் தலைமைக்கு சொல்லி கேட்டுக்கிறேன். நம்ம இந்த முறை அமைக்கின்ற கூட்டணி மகத்தான கூட்டணி என்றால் நாம ஜெயிச்சு வந்தால் karaikudi க்கு என்னெல்லாம் செய்வோம் அப்படின்னு முக்கியமாக ஒரு நாள் மட்டும் இப்ப சொல்றேன். அது நிச்சயம் நாம செய்வோம். இங்க இருக்கிற நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை இருக்கு. அதை பரிசீலிக்கப்படும். தொழில் வரி, வீட்டு வரி, தண்ணி வரி மட்டுமே உயர்த்தப்பட்டிருக்குது. ஆனா மக்களின் வாழ்க்கை தரம் உயர்த்தப்படாத ஒரு நிலைமை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. மாநகராட்சி ஆயிடுச்சு, மாநகராட்சியே ஆயிடுச்சு. ஆனா அதுக்கான எந்த ஒரு விரிவாக்கமோ அதுக்கான எந்த திட்டங்களோ எதுவுமே செய்யல. வெறுமனே அறிவிப்பு, அறிவிப்பு அரசியல் இது பேர். ஆமா, ஒன்னா அடிச்சுட்டு போயிட்டு இருக்க. தமிழ்நாடு முழுக்க குடி தண்ணீரும் கழிவு தண்ணீரும் கலந்து தமிழ்நாடே இன்னைக்கு மிக மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. இப்ப அம்மா சொன்ன மாதிரி குடியில வந்து சாக்கடை மட்டும் கலக்கல, நம்ம மக்களும் போய் விழுகின்ற நிலைமை இருக்கு. இதெல்லாம் சரி செய்யணும். அதே மாதிரி இங்க புதிதாக அமைக்கப்பட்ட பாதாள சாக்கடையை வெகு விரைவில் சரி செய்து மக்களுக்காக அதை கொண்டு வருவோம். karaikudi கல்வி குடியாக இருந்த நிலையில் மக்களை எதிர்பார்ப்பை மீறி பல தனியார் மதுக்கடைகள் திறக்கப்பட்டு நிரந்தர குடிகாரர்களாக மாற்றிய ஆண்ட கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் தேமுதிக சார்பாக வணக்கங்களை சொல்றோம். வேணுமா? இல்ல வேற ஒண்ணுமே செய்யலையே, ஏதாவது சொன்னா செஞ்சா சொல்லலாம். எங்க பார்த்தாலும் டாஸ்மாக்கு, எங்க பார்த்தாலும் போதை, எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை, எங்க பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு கேடு, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, செயினை பார்த்தா அறுத்துட்டு போறது, வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, இது போன்று தமிழகமே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது என்றால் என் வார்த்தை மிகையில்லை என்பதை என் மக்களாகிய நீங்கள் புரிந்து கொண்டு இந்த முறை தேர்தல் மிக தெளிவாக சிந்தித்து உங்கள் வாக்குகளை நல்ல கட்சிக்கு, நல்ல தலைவருக்கு, நல்ல வேட்பாளருக்கு தந்து மகத்தான வெற்றி கூட்டணி வெற்றி பெறணும். மீண்டும் உங்களை சந்திக்க வருவேன். தேர்தல் நேரம் வரும் பொழுது வெற்றி கூட்டணியோடு, வெற்றி வேட்பாளரோடு வந்து உங்களை சந்தித்து நம்மளுடைய karaikudi க்கு அத்தனை வாக்குறுதிகளையும் சொல்லி நிறைவேற்றுவோம் என்று உறுதியாக சொல்கிறேன். அதே மாதிரி எப்படி அண்ணி உறுதியா சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. என்ன நம்ம சொல்வோமோ அதை தான் செய்வோம், என்ன செய்ய போறோமோ அதை தான் சொல்லும் கட்சி தேமுதிக. நம்ம தலைவர் எப்போ என்ன சொல்வார்? துளசி கூட வாசம் மாறும், தவசி வாசம் மாறியதாக வரலாறு கிடையாது. வாழ்ந்தால் கேப்டன் மாதிரி வாழணும் என்று ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த நமது இதய தெய்வத்தை வணங்கி ஜனவரி ஒன்பது கடலூரில் நடக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ அத்தனை பேரும் தவறாமல் வந்து கலந்து கொண்டு தேமுதிகவின் மாநாடு வெற்றியை தேமுதிகவால் மட்டுமே முறியடிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய அளவு மதுரை மாநாடு, சேலம் மாநாடு, சென்னை இளைஞரணி மாநாடு, திருச்சி மகளிர் மாநாடு, இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த அத்தனை மாநாடுகளிலும் நம்பர் ஒன் இடத்தை பிடித்த தேமுதிக மீண்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது தமிழ்நாடுல, இந்தியா இல்ல, உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவு மகத்தான ஒரு மாநாடாக மாற்றி தரும் அந்த பெருமைக்குரியவர்கள் நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். மாநாடு வெற்றிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வெற்றிக்கான அச்சாரம். எனவே ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் ஒவ்வொரு கிளைகளில் இருந்தும் வண்டி வச்சு பேனர் ஒவ்வொரு கிராமத்திலையும் பேனர் வச்சு கொடி கட்டி காலையில இங்கிருந்து சார சாரையாக கடலூரை நோக்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கொடி அணிந்த வாகனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நிச்சயம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் வருவீங்களே? மாநாடுக்கு எல்லாம் வருவீங்களே? ஏன்னா அது உங்க மாநாடு. யார் மாநாடு? அந்த வெற்றி உங்களுடைய வெற்றி. நம்ம மாநாடு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நம்ம நடத்துற மாநாடு. நம் தலைவருக்கு நாம் காட்டும் விசுவாசம் அந்த மாநாடின் வெற்றி தான் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சு, என்னை வரவேற்ற எல்லாருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.